சிவாய நம. இன்னைக்கு 11/11/2025, 11வது மாதம் 11ஆம் தேதி. இந்த அற்புதமான நாள் வருஷத்துக்கு ஒரு வாட்டி தாங்க கிடைக்கும். இந்த அற்புதமான நாளை யாரும் தவற விட்டுடாதீங்க. இன்று இரவு 11 மணியிலிருந்து 11:11 வரையும் வந்து நீங்கள் பிரபஞ்சத்திட்ட எந்த ஒரு விஷயத்தை நோக்கி நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணாலும் அது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு 11வது மாதம் 11ஆம் தேதி 11/11, அதாவது 1/1 அப்படின்றதே வந்துட்டு ஏஞ்சல் நம்பர். அந்த ஏஞ்சல் நம்பரோட வரக்கூடிய தேதி, மாதம், நேரம் இந்த மூணுமே ஒரு சேர அமைகிற நேரத்தில் இந்த பிரபஞ்சத்திட்டம் நம்மளுக்கு என்ன விஷயம் வேணுமோ, ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்துக்கோங்க, என்ன விஷயம் வேணுமோ அந்த விஷயம் நடந்துட்ட மாதிரியும் அதனால் உங்களுக்கு கிடைச்ச பலனால் நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற மாதிரியும் நினச்சிட்டு மனசில் வந்து அதை மேனிஃபெஸ்ட் பண்ணிவிட்டு இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களோட வேண்டுதல் நடக்கும் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. 11 மணியிலிருந்து இன்னைக்கு இரவு 11 மணியிலிருந்து 11:11 நிமிஷம் வரையும் வந்து இந்த மேனிஃபெஸ்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களோட வேண்டுதல் நடக்கும். இது நிதர்சனமான உண்மை. நம்மளுக்கு மேலே ஒரு சக்தி, தெய்வீக சக்தி இருக்குது அப்படின்னு நீங்கள் நம்புறீங்களா? அப்போ இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுக்கு உங்களோட இஷ்ட தெய்வம் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சிவாய நம. வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கும்.